தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் pudukkottai மண்டலத்தில் நெல் கொள்முதல் பணிக்காக தற்காலிக பருவகால பட்டியல் எழுத்தர் ஆண்கள் மற்றும் பெண்கள், பருவகால காவலர் ஆண்கள் மட்டும் ஆகிய பணியிடங்களுக்கு கீழ்கண்ட தகுதிகளின் அடிப்படையில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது. பருவகால பட்டியல் எழுத்தர் முப்பது காலி பணியிடங்கள். கல்வி தகுதி இளங்கலை அறிவியல், வேளாண்மை, பொறியியல் பட்டப்படிப்பு படிச்சிருக்கணும். இன சுழற்சி முறை எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ முப்பத்தேழு வயது வரை இருக்கலாம். எம்பிசி, டிஎன்சி, பிசி, பிசிஎம் முப்பத்தி நாலு வயது வரை இருக்கலாம். ஓசி முப்பத்தி ரெண்டு வயது வரை இருக்கலாம். இதற்கான ஊதியம் ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ப்ளஸ் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபா மற்றும் நாள் ஒன்றுக்கு போக்குவரத்து படி நூற்றி இருபது ரூபா கொடுக்குறாங்க. பருவகால காவலர் ஐம்பது காலி பணியிடம், எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்க விண்ணப்பிக்கலாம். எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ முப்பத்தி ஏழு வயது வரை, எம்பிசி, டிஎன்சி, பிசி, பிசிஎம் முப்பத்தி நாலு வயது வரை, ஓசி முப்பத்தி ரெண்டு வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கான ஊதியமாக ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ரூபா ப்ளஸ் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபா மற்றும் நாள் ஒன்றுக்கு போக்குவரத்து படி நூறுரூவா வழங்குறாங்க. pudukkottai மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட மேற்காணும் தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் உரிய சான்றுகளுடன் மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், கல்யாண ராமபுரம் முதல் வீதி, திருக்கோகர்ணம், pudukkottai ஆறு ரெண்டு ரெண்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு என்ற முகவரியில் அலுவலக வேலை நாட்களில் நேரடியாக வந்து விண்ணப்பிக்கணும். விண்ணப்பங்கள் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஐந்து மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். விண்ணப்பங்கள் மேற்கண்ட முகவரியில் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று முதல் அலுவலக வேலை நாட்களில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டல மேலாளர் வந்து அறிவிச்சிருக்காங்க. வாய்ப்பும் விருப்பம் உள்ளவங்க விண்ணப்பம் செஞ்சுக்கோங்க. நன்றி.